seeman வீட்டின் முன் போலீசார் குவிப்பு, சீமான் அதிரடி கைதா அப்படிங்கிற இந்த டைட்டில் நம்ம ஊரில் இருக்கிற அத்தனை நியூஸ் சேனல்கள்லையும் இன்னைக்கு காலையிலேயே பார்க்க முடிஞ்சுது. இதை பார்த்த உடனே எனக்கு ஒரே ஆச்சரிய கூந்தலாக போச்சு. ஏன்னா நொன்ன மெயின் வெள்ளம் கிடையாதுல்ல, அவர் அடியாள் தானே. அடியாளை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு போலீஸ் குவிக்கப்படுமா என்ன? வண்டியை கொண்டாந்து நிறுத்தி அதில் ஏரியானா நொன்ன ஏறிட்டு போறாரு, பொத்து நாப்பில் உள்ளே போய் உக்கார போறாப்புல. அதுக்கு என்ன கூந்தலுக்கு போலீஸை குவிக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலை ரொம்ப இயல்பாக இருக்கும்போது நொன்னன் வீட்டின் முன் போலீசார் குவிப்புங்கிறதெல்லாம் எனக்கு அதிர்ச்சியை தர்ற ஒரு விஷயம் தானே ப்ரோ. சரி, 4 நாளாக நாம ஊரில் இல்லாத போது நொன்ன மெயின் ரவுடியாக ஃபார்ம் ஆயிட்டார் போல, பேட்டை பிஸ்தான்னு தன்னைத்தானே ப்ரொமோட் பண்ணிட்டார் போல, என்னதான் விஷயம்னு எட்டி பார்த்தா வழக்கம் போல உள்ள ஒரு கூந்தலும் இல்லை. அதாவது ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஒரு 4 பேர் நொன்னனை பார்க்கறதுக்கு நேரில் போய், இந்த பாருங்க வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம பெரியாரை பத்தி வாய்க்கு வந்தபடி பேசி ஊருக்குள்ள சண்டையை இழுத்து விட தெரிஞ்சிருக்கிறீங்க, சமாதானமாக இருந்த மக்களை சண்டை மூட்டி விட முயற்சி பண்ணியிருக்கிறீங்கன்னு எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்குது. ஒழுங்கு மரியாதையா 26ஆம் தேதி வந்து அதுக்கு எங்க ஊர் போலீஸ் ஸ்டேஷன்ல விளக்க வெங்காயத்தை சொல்லிட்டு போங்க, இல்லைன்னா நடக்கிறதே வேற அப்படிங்கிற மாதிரி அந்த 4 போலீஸ்காரங்களும் மென்மையா, ரொம்ப மென்மையா நொன்னனை ஒரு மிரட்டி மிரட்டி விட்டு வந்திருக்கிறாங்க. அம்புட்டு தான் மேட்ரு. அதுக்கு தான் இந்த பக்கம் இம்புட்டு பில்டப்பு. இனிமேலும் நம்மூர் நியூஸ் சேனல்களில் போடுற அந்த பிரேக்கிங் நியூஸ் டைட்டில்களை எவனாவது மதிப்பான்னு நீங்க நினைக்கிறீங்க? வாய்ப்பே இல்லை. இனிமேல்லாம் இந்த அதிரடி கைது, போலீசார் குவிப்புங்கிற அந்த வார்த்தை மேலே இருக்கிற பிரமிப்பெல்லாம் நம்ம மக்களுக்கு சுத்தமாக இருக்காது. ஏற்கனவே வடக்க பிஜேபி பண்ணிக்கிட்டு இருக்கிற கூத்துல பல வார்த்தைகள் மேல ஆல்ரெடி நம்ம ஆளுகளுக்கு இருந்த கிக்கு போயிருச்சு. ஒரு காலத்துல பிரமிப்பையும் பயத்தையும் ஒன்னா கலந்து கொடுத்துக்கிட்டு இருந்த வார்த்தையெல்லாம் நம்ம மக்கள் மத்தியில இப்ப அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா உள்ளுள்ளாயே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப இயல்பா ஆயிருச்சு. அதுலேயும் இந்த மத்திய அமைச்சருங்கிற அந்த வார்த்தையெல்லாம் நீமு நீபி, அதாவது நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் ஆவதற்கு முன்பு, நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் ஆனதற்கு பின்புன்னு மக்களே மத்திய அமைச்சர் பதவியை ரெண்டா பிரிச்சு பார்க்குற மாதிரியான ஒரு நிலைமை வந்துருச்சு. இப்பெல்லாம் நம்ம ஆளுகள்கிட்ட வந்து யாராவது யோ யார் தெரியுமா அவங்க மத்திய அமைச்சர், அவங்களோட அதிகாரம் என்ன தெரியுமா, அவங்க கெத்து என்ன தெரியுமா, அவங்களால அதை பண்ண முடியும் இதை பண்ண முடியும்னு ஏதாவது சொன்னா சும்மா அறியா ஈன்னு கேட்டா என்ன வேணும்னாலும் பேசுவியா, எங்களுக்கெல்லாம் என்ன ஒண்ணுமே தெரியாதா, அவங்களோட வண்டவாளம் தண்டவாளம்னா என்னன்னு எங்களுக்கெல்லாம் நல்லாவே தெரியும், நீர் உமது வேலையை பாரும்னு நம்ம ஆளுகளே ஈஸியாக விரட்டி விடுற மாதிரியான ஒரு நிலைமை வந்துருச்சு. அதை பண்ணுனதே அவங்க தான். நிர்மலா மேடம் என்னைக்குமே அந்த மத்திய அமைச்சர் ஃபைனான்ஸ் மினிஸ்டருங்கிற அந்த பதவிக்கு உண்டான அழகோடையும் கம்பீரத்தோடையும் அதுக்குண்டான பக்குவத்தோடையும் என்னைக்குமே நடந்துக்கிட்டது கிடையாது. நியூஸ் என்னன்னு வரும்னா, தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளை பார்வையிட மத்திய நிதியமைச்சரே நேரில் வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வரும். அடடா பரவாயில்லையே, ஃபைனான்ஸ் மினிஸ்டரே வராங்களே, பல்காக ஏதாவது கொடுப்பாங்கன்னு பார்த்தா அந்த அம்மா நேராக ஏதாவது கோயிலில் போய் உக்காந்துக்கிட்டு காசை உண்டியலில் போடாதீங்க, போட வேண்டிய இடத்துல போடுங்கோ, சேர வேண்டிய வாளுக்கு சேரும் அப்படிங்கிற மாதிரி அவளுக்கு வருமானத்தை கூட்டுறதுக்கு உண்டான வழியை பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்புறம் எவன் மதிப்பான் அந்த பதவியை? இதெல்லாம் ஒரு போஸ்டா? அப்புறம் சம்பந்தம் இல்லாமல் ஏதாவது கோயில் வாசலில் போய் உக்காந்துக்கிட்டு ராமர் கோயில் திறப்பை வந்து நாங்கள் வீடியோவில் லைவாக டிவியில் காட்டணும்னு கோயிலுக்குள்ளே டிவி வைக்கணும்னு அனுமதி காட்ட அரசு தரமாட்டேங்குது. இதெல்லாம் அநியாயம் இல்லையா, அக்கிரமம் இல்லையா, எங்களுக்கு இப்படி ஒரு அநியாயமான்னு இவங்க ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஏங்க மேடம், நீங்கள் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் மேடம், அதுக்குண்டான கம்பீரத்தோட நடந்துக்குங்க மேடம், ரோட்டில் போகிற சங்கி மாதிரி நீங்கள் ஆளுங்கட்சியை குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க மேடம் அப்படின்னு நாம அந்த அம்மாவுக்கு அந்த அம்மாவுடைய பதவியோட பவரையும் பக்குவத்தையும் எடுத்து சொல்ல வேண்டியதாக இருக்குது. என்னத்தை செய்கிறது? அதே தான் இந்த X category, Y category, Z category, Z+ category பாதுகாப்பெல்லாம் கொடுப்பாங்க. எஸ்பிஜி மாதிரியான ஸ்பெஷல் இதெல்லாம் இருக்குது, பாதுகாப்பு விங்கெல்லாம் இந்திய அரசாங்கத்துக்கிட்ட இருக்குது, அதெல்லாம் என்ன தெரியுமா அப்படின்னு நம்ம மக்கள் மத்தியில் ஒரு பிரமிப்பு இருந்தது. அது இந்த விஜய்க்கு ஒய் கேட்டகரி பாதுகாப்பை மத்திய அரசு கொடுத்த விஷயத்தில் சுத்தமாக போயிருச்சே. இன்ஃபேக்ட் சாதாரண மக்களுக்கு அது மேலே இருந்த கிக்கு போனது வேற விஷயம். விஜயே கிட்டத்தட்ட அப்படித்தான் இருக்கிறாப்புல. வடிவேல் சொல்லுவார்ல ஒரு படத்தில், நாட்டில் எம்புட்டு பைய வேலை வெட்டி இல்லாமல் இருக்கிறான்னு, அந்த மாதிரி தான் விஜய் இப்போ மத்திய அரசை பார்த்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருப்பாப்புல. அவர் மனசுக்குள்ளேயே மிலிட்ரியிலையும் மத்திய அரசு பாதுகாப்பு படைகள்லையும் எம்புட்டு பைய வேலை வெட்டி இல்லாமல் இருக்கிறான். சரி, தின்னுட்டு தின்னுட்டு இங்கே சும்மா தானே உக்காந்துருக்கிறீங்க, அதை விஜய் வீட்டு முன்னாடி போய் உக்காருங்க, எப்படி இருந்தாலும் வெட்டியாக தான் இருக்க போறீங்க, அதுக்கு அதை விஜய்க்கு பாதுகாப்புங்கிற பேரில் அங்கே போய் வெட்டியாருங்கன்னு விரட்டி விடுவாங்க போல அப்படின்னு தான் விஜயே நினைச்சுக்கிட்டு இருப்பாப்புல. என்னத்தை சொல்றத, விஜய்க்கு எதுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்புங்கிறதெல்லாம் விஜய் உட்பட யாருக்குமே புரியலைங்கிறது தான் உண்மையை. ஏன்னா விஜய் ஒன்றும் பப்ளிக்ல சேஃப்டி இல்லை, பொதுமக்களோட பொதுமக்களாக நாம் போய் நின்னா நம்ம பாதுகாப்புக்கு பெரிய பிரச்சனை ஆயிருங்கிறதுக்காகவெல்லாம் வெளியில வராமல் இல்லை, அவர் பர்பஸ்ஃபுல்லாக தான் வெளியில வராமல் இருக்கிறாரு. சாதாரண மக்களோட சாதாரண மக்களாக நாம் அடிக்கடி போய் நின்றுட்டா நம்மளோட சூப்பர் ஹீரோ இமேஜ் இமீடியட்டாக ஸ்பாயில் ஆயிரும், ட்ரீம் மேன் இமேஜ் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டுரும், அது நம்மளோட அரசியலுக்கே ஆபத்தாக போயிருங்கிறதுனால தான் விஜய் வெளியிலே வராமையே இருக்கிறாரு. விஜய் எல்லாம் பார்க்க முடியாதுப்பா, அவர் எங்கேயாவது எப்பயாவது வருவாரு. விஜயை பார்க்கணும்னா பிப்ரவரி மாசத்துல வர்ற 29ஆம் தேதியை பார்க்குற மாதிரி தான், எப்பயாவது தான் முடியும் அப்படின்னு நம்ம மக்கள் மத்தியில் ஒரு எண்ணம் இருக்கிற வரைக்கும் தான் விஜய்க்கு மவுசு அப்படின்னு அவர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதனால வெளியில வரமாட்டேங்கிறாரு. விஜயா அதான் அங்க ஏதாவது தெருமுனையில் நின்று திமுகவை திட்டிக்கிட்டு இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி பொதுமக்கள் மத்தியில் ஒரு பேச்சு வந்துருச்சுன்னா அவ்வளவுதான், அத்தோட நம்ம அரசியல் காலிங்கிறது தான் விஜயோட நினப்பு. அதனால தான் தன்னை முடிஞ்ச வரைக்கும் வெளியில காட்டிக்கிறது இல்லை. இப்போ அறிக்கையே பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டாக தான் வரும், அதை ஒரு வீடியோவாக வெளியிடுறதுக்கு அவருக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஆனாலும் அப்படி கூட தன்னோட முகத்தை சர்வசாதாரணமாக மக்கள் பாத்திரக்கூடாதுங்கிறதுல விஜய் ரொம்ப தெளிவாக இருக்கிறாரு. அப்படிப்பட்ட விஜய்க்கு இவங்க ஒய் கேட்டகரி பாதுகாப்பு கொடுத்துருக்குறாங்க. என்னத்தை சொல்றது, என்னமோ போடா மாதவா, எல்லாம் நல்லபடியா நடந்தா சரிங்கிற மாதிரி தான் நாம இதை முடிக்க வேண்டியதா இருக்குது. அது இல்லாம பிஜேபி தன்னோட விஜய் விசுவாசத்தை இந்த அளவுக்கு இறங்கி காட்டணுமா என்னன்னு எனக்கு தெரியல. பிஜேபி விஜயோட அரசியலை ஆதரிக்கும், அவரோட அரசியலுக்கு பாலும் தேனெல்லாம் ஊற்றி வளர்க்க முயற்சி பண்ணுங்கிறதெல்லாம் ஊர் உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம்தான். அதுக்காக இப்படியா ஏண்டா சங்கிகளா, பிஜேபி இப்படி படுத்தே விட்டதே, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் மத்திய அரசோட தேசிய கல்விக் கொள்கை, அதன் மூலமாக வர்ற மும்மொழி கொள்கை, அதன் மூலமாக வர்ற இந்தி திணிப்பு, இதை பற்றியெல்லாம் கொஞ்சம் பேசுவோம். 2 நாளைக்கு முன்னாடி மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அதாவது தமிழ்நாடு நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை ஏற்றுக்கிட்டாதான் என்ன, அதை அவங்க ஏற்றுக்கிற வரைக்கும் பள்ளி கல்வித்துறைக்கு நாங்கள் எப்பயும் கொடுக்குற காசை கொடுக்கவே மாட்டோம், அதை அது வரைக்கும் ஹோல்ட் பண்ணி தான் வச்சுருப்போம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்க, அதுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் Mk Stalin இமீடியட்டாக ரெஸ்பாண்ட் பண்ணியிருந்தார். ஆல்மோஸ்ட் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கட்சிகளும் ஸ்டாலின் என்ன சொல்கிறாரோ அதுதான் எங்களோட கருத்துங்கிற மாதிரி அவங்களோட கருத்தை வெளியிட்டிருந்தாங்க. இது அநியாயம், இது ஒரு பாசிச நடவடிக்கை, நீங்க சொல்ற மாதிரி கேட்டாதான் உங்ககிட்ட இருந்து பணம் வரும்னா அப்புறம் இது என்ன ஃபெடரல் செட்டப்பு, கூட்டாட்சி தத்துவங்கிறதுக்கு என்ன மீனிங் இருக்குதுங்கிற மாதிரியெல்லாம் நிறைய பேர் கருத்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கு தர்மேந்திர பிரதான் இன்னைக்கு ஒரு விளக்கம் சொல்லியிருக்கிறாரு. அதாவது மும்மொழி கொள்கைன்னு நாங்கள் சொல்றோங்கிறதுனாலயே அதுல இந்தி கட்டாய பாடமாக இருக்கணும்னாலாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. 22 23 லாங்குவேஜ் இருக்குது, அதுல எதை வேணும்னாலும் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு சாய்ஸாக எடுத்து படிக்கலாம்ங்கிற மாதிரி அவர் இன்னைக்கு ஒரு விளக்கி இருந்தாரு. அவங்க என்னத்தை விளக்கத்தை சொன்னாலும் அவங்களோட அல்டிமேட் கோலுங்கிறது இந்தியாவில் இருக்கிற அனைவரும் படிக்கணுங்கிறது தான் அவங்களுடைய பிரதான நோக்கம், அதுதான் அவங்க அஜெண்டா. அதுல எல்லாம் நமக்கு எந்த சந்தேகமும் இல்லை. இதுல நாம பேச வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்திங்கிற அந்த மொழியை நாம ஏத்துக்கலாமா வேணாமா, நம்ம பசங்க இந்தியை படிக்கலாமா வேணாமா அப்படிங்கிறது கிடையாது. அது மேட்ரே கிடையாது. இந்தி மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கிற எந்த மொழியை வேணும்னாலும் நம்ம பசங்க படிக்கலாம், அதுக்கெல்லாம் எப்பயும் எந்த தடையும் இருந்ததில்லை. மேட்ரு அது இல்லை. இந்த காவி கும்பல் எதுக்காக இந்திய எல்லாரும் படிக்கணும்னு சொல்லுது, மும்மொழி கொள்கைன்னு உருட்டு உருட்டுன்னு உருட்டுது, சமஸ்கிருதத்தை அதுல ஒரு சாய்ஸா வச்சிருக்குது அப்படிங்கிறது தான். அதுக்கு பின்னாடி என்ன பேராபத்து இது இருக்குதுங்கிறது தான் நாம இதுல புரிஞ்சுக்கணும். சும்மா இந்தி தானப்பா, ஒரு மொழி தானப்பா, அதை அலோவ் பண்றதுல என்னதான்ப்பா பிரச்சனைன்னு நிறைய பேர் விவரம் புரியாம கேட்கலாம். அது இல்லை மேட்ரு.
ஆக்சுவலா அமித்ஷா சமீப நாட்கள், அதாவது சமீப வருடங்கள்ல ஒரு மேட்டரை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. இந்திய வச்சு இங்கிலீஷை ரீப்ளேஸ் பண்ண வேண்டிய காலம் வந்துருச்சு, அதை ரொம்ப சீக்கிரம் செஞ்சுதான் ஆகணும். ஏன்னா ஆங்கிலம் நம்மை அடிமைப்படுத்தியவனின் மொழி, நம்மளை பொறுத்த வரைக்கும் அது ஒரு அடிமை மொழி. அதை இன்னும் எத்தனை நாளைக்கு அலுவல் மொழியா வச்சுக்கிட்டு இருப்பீங்க? இந்தியாவோட அலுவல் மொழியா இந்திய தன்மையுள்ள இந்தி தானே இருக்கணும், அதை நாம இமீடியட்டா செஞ்சாகணும்னு சமீப வருடங்கள்ல பல தடவை அமித்ஷா உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டாரு. மோகன் பகவத்தும் ரொம்ப நாளா அந்த உருட்டை உருட்டிக்கிட்டு இருக்கிறாரு. சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில இந்துக்களான நாமெல்லாம் இங்கிலீஷ் பேசுறதை அறவே அவாய்ட் பண்ணணும், தப்பி தவறியோட நம்ம வாயிலிருந்து இங்கிலீஷ் வார்த்தையெல்லாம் வரக்கூடாது, இந்திய மொழிகள்ல குறிப்பா இந்தியில தான் நாமெல்லாம் பேசணும், அப்பதான் நாம ஒரு முழுமையான உண்மையான இந்துவா இருப்போம் அப்படிங்கிற மாதிரி அவர் உருட்டி இருந்தாரு. இது எல்லாத்துக்கும் மேல பாரத பிரதமர் நரேந்திர மோடி போன வருஷம் ராமர் கோயில் திறப்பு விழாவின் போது அவர் ஒரு உருட்டு உருட்டி இருந்தாரு. அதுதான் இருக்கிறதுலயே கொடூரமான உருட்டு. அதாவது இந்திய இளைஞர்களின் தலையாய கடமையா இனிமேல் எது இருக்கணும்னா, இந்த தலைமுறை அடுத்த தலைமுறை இந்திய இளைஞர்களின் எல்லாத்த விட முக்கியமான வேலையா எது இருக்கணும்னா, இந்திய புராணங்கள்ல இருக்கிற விஷயங்கள்லாம் விஞ்ஞானம்னு ஊர் உலகத்துக்கு எடுத்து சொல்றதா தான் இருக்கணும். இந்திய புராணங்கள் அத்தனையும் சயின்ஸு, அதுல இருக்கிற இதிகாச கதைகள் இன்ன பிற கதைகள் அத்தனையிலையும் விஞ்ஞானம் ஒளிஞ்சு கிடக்குதுன்னு அதுக்குள்ள விஞ்ஞானத்தை தேடி கண்டுபிடிச்சு வெளி உலகத்துக்கு சொல்றது தான் நம்ம சாதி சனத்தோட முக்கியமான பொழப்பா இருக்கணும் அப்படின்னு அவர் ஒரு உருட்டு உருட்டி இருந்தாரு. இதெல்லாம் என்னத்தை சொல்றது, நடுராத்திரில நாங்க எதுக்குடா சுடுகாட்டுக்கு போகணுங்கிற மாதிரி தான் இவங்க உருட்டுற இந்த உருட்டெல்லாம். அதாவது இதிகாச கதைக்குள்ளேயும் புராண குப்பைக்குள்ளேயும் விஞ்ஞானத்தை தேடினா அந்த சமூகம் விளங்குமா, உருப்படி ஆகுமான்னு நான் கேட்குறேன். இதை யாரோ நீங்களோ நானோ சாதாரண ஆளெல்லாம் பேசல, பாரத பிரதமர் நரேந்திர மோடி பேசுறாரு. என்னத்தை சொல்றத? ஸோ இதையெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க இந்தியின் மூலமாக என்ன சொல்ல வர்றாங்கன்றது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். அதாவது இந்தியை வச்சு இங்கிலீஷை தூக்கி எறிஞ்சிடணும், அவ்வளவுதான். எல்லாம் இந்தியில தான் இருக்கணும், அவ்வளவுதான். இதை நிறைய பேர் வேற மாதிரி கேட்டாங்க. அதாவது சும்மா இந்தி இந்திங்கிறீங்க, அதில் என்ன சயின்ஸ் இருக்கா, டெக்னாலஜி இருக்கா, என்ன இருக்குது, இந்தியை படித்து என்ன வரப்போகுதுன்னு ஏகப்பட்ட பேர் கேள்வி கேட்க, அதுக்கும் 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு காமெடியை பண்ணாங்க. மத்திய பிரதேசத்தில் இருக்கிற ஒரு மெடிக்கல் காலேஜில் இனிமே சிலபஸ் பூராவுமே மெடிக்கல் சிலபஸ் பூராவுமே இந்தியில கொடுக்குறோம் பாருன்னு அனாட்டமிங்கிறத இந்தியில் எழுதுறாங்க. அனாட்டமிங்கிறத தமிழ் ஆ நா இட்டா மீன் எழுதுவோம்ல, அந்த மாதிரி இந்தியில் எழுதுறாங்க. பிரெயின் ஃபங்க்ஷன், நெர்வ் ஃபங்க்ஷனுங்கிறது எல்லாம் அப்படியே இந்தியில எழுதிய இதுக்கு பேர் தான் இந்தியில சிலபஸ் வைக்கிறதுன்னு அந்த ஊர் மக்களை ஏமாத்துனாங்க. ஸோ இந்த மாதிரி கொடூரமான கோமாளித்தனங்கள்லாம் நிறைய நடக்கும். நாம தான் ரொம்ப உஷாரா இருக்கணும். அதுலேயும் தர்மேந்திர பிரதான் இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்றாரு. அதாவது தமிழ்நாட்டுக்கு இந்த NEPயை ஏத்துக்கிறதுல என்ன பிரச்சனை, எல்லாமே சேஞ்ச் ஆகுது, உலகமே சேஞ்ச் ஆகுது, தமிழ்நாடு மட்டும் இந்த சேஞ்சை ஒத்துக்க மாட்டேன்னா எப்படி அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டுறாரு. இதுக்கெல்லாம் சிரிக்கிறதா அழுகிறதான்னு எனக்கு தெரியல.
உலக அளவில் நடக்கிற மாற்றங்களுக்கும் தமிழ்நாட்டு பசங்க இந்தி படிக்கணுங்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்னு தான் எனக்கு தெரியல. உண்மையில இந்திய மாணவர்கள் மேலே இவங்களுக்கு அக்கறை இருந்தா உலகத்தில் நடக்கிற அத்தனை மாற்றங்களும் அத்தனை டெக்னிக்கல் விஷயங்களும் இந்திய மாணவர்களுக்கு இமீடியட்டாக கிடைக்கணும். அதுதான் இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் நல்லதுங்கிற எண்ணம் இவங்களுக்கு இருந்திருந்தா, இந்த காவி கும்பலுக்கு இருந்திருந்தா என்ன பண்ணியிருக்கணும்? உலகத்தில் என்ன நடந்தாலும் அது இந்தியாவில் இருக்கிற ஒரு கடைக்கோடி மாணவனுக்கும் கிராமப்புற கவர்மெண்ட் ஸ்கூல் மாணவனுக்கும் மாணவிக்கும் கிடைக்கிற மாதிரி ஏற்பாட்டை பண்ணியிருக்கணும். அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கிறாங்களா? ஆக்சுவலாக பல நாடுகள் அவங்க நாட்டோட ஜிடிபியில் 10% கல்விக்காக செலவு பண்ணுது. நம்ம ஊரில் அவ்வளவெல்லாம் வேணாம், பட்ஜெட்டில் யூனியன் கவர்மெண்ட் பட்ஜெட்டில் 10% எஜுகேஷனுக்காக செலவு பண்ணுங்கப்பான்னு ரொம்ப நாளாக சொல்லியாச்சு. காங்கிரஸ்காரன் ஏதோ 2.5% 3% பண்ணிக்கிட்டு இருந்தான். அப்போ இவங்க பெரிய வீராப்பெல்லாம் பேசுனாங்க, நாங்கள் வந்தோம்னா இமீடியட்டாக அதை 5% ஆக்க போகிறோம், அடுத்த 5 வருஷத்தில் 10% ஆக்க போகிறோம்னு உருட்டு உருட்டுன்னு உருட்டுனாங்க. ஆட்சிக்கு வந்து 11 வருஷம் ஆகுது, இன்னைக்கு வரைக்கும் அதே 2.5% தான். அதுவும் எப்படின்னா பல செலவுகளை இந்த கல்வி செலவுக்குள்ள கொண்டு வந்து கணக்கு காமிச்சு தான் அந்த 2.5% மெயின்டைன் பண்றாங்க. அதாவது தர்மேந்திர பிரதான் ஊர் உலகத்துக்கெல்லாம் போறாருல, பல ஸ்டேட்டுகளுக்கு விசிட் பண்றாரு, பல விஷயங்கள் பண்றாருல, அந்த செலவு உட்பட அதெல்லாம் கல்விக்கு பண்ற செலவுன்னு கணக்கு காட்டி தான் அந்த 2.5% இருக்குது. அதை விட 0.5% கூட இன்னைக்கு வரைக்கும் கூடல. இவங்க உலகத்தில் நடக்கிற மாற்றங்களை பத்தி பேசுறாங்க, உலகத்துக்கு ஏற்ற மாதிரி இந்தியா தயாராகணும்னு உருட்டுறாங்க. என்னத்தை சொல்றது? ஆல்ரெடி தமிழ்நாடு மாதிரி கல்வி தரத்தில் உச்சத்தில் இருக்கிற இந்த ஸ்டேட்டுகளை கொலாப்ஸ் பண்ற வேலையை தான், இருக்கிறதையும் கெடுக்கிற வேலையை தான் இவங்க பார்க்குறாங்களே தவிர இவங்ககிட்ட ப்ரோக்ரஸிவான எந்த பிளானும் கிடையாது. இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் காவி காவி காவி. அதை நம்புற இந்தியர்கள்லாம் பாவி பாவி பாவி, அவ்வளவுதான். ஆக்சுவலாக இவங்களோட அல்டிமேட் கோலுங்கிறது சிம்பிளாக ஒன்றே ஒன்று தான், இங்கிலீஷை ரீப்ளேஸ் பண்ணிடணும், அந்த இடத்த இந்தியை வச்சு ஃபில் பண்ணிடணும், அவ்வளவுதான். இப்போ நம்ம ஊர்லேயே ஸ்டேட் போர்டு சிலபஸ்களில் தான் ஹிந்தி இல்லையே தவிர சிபிஎஸ்சி இன்னும் பிற இன்டர்நேஷ்னல் சிலபஸ்கள்லாம் இந்திய ஒரு சப்ஜெக்டாக நம்ம பசங்க படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க அதை ஒரு சப்ஜெக்டாக பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஹிந்தியில் பேசுறதுக்கு உண்டான பெரிய ஸ்கோப்பெல்லாம் கிடையாது, பெரிய புலமையெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது எதனால் வருதுன்னா, ஒரு மொழியில் நீங்கள் புலமை பெறணும், அதை சரளமாக பேசணும்னா அதை பேசுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கணும். அதனால தான் பல ஸ்கூல்களில் இங்கிலீஷில் தான் பேசணும்னு ஆர்டர் போடுறதெல்லாம் அதனால தான். அப்போ தான் இங்கிலீஷ் ஃப்ளூயன்சிங்கிறது நம்ம ஆளுகளுக்கு வருங்கிறதுக்காக பல பள்ளிக்கூடங்கள்ல அது செய்யப்படுது. இப்போ நாளைக்கு இந்த நிலைமை இப்படி மாறுதுன்னு வைங்க, இந்திய எல்லாத்தையும் சரளமாக பேச வைக்கணும். அதனால் எல்லாரும் ஸ்கூலுக்குள்ளே இன்னும் வாய்ப்பு இருக்கிற இடங்கள்ல எல்லாம் இந்தியில தான் பேசணும்னு மத்திய அரசு ஒரு ஆர்டர் போட்டாலோ, இல்லை ஸ்கூல்கள் அதுவே முடிவு பண்ணி அப்படி ஒரு முடிவை எடுத்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாலும் என்ன ஆகிறது? ஆட்டோமேட்டிக்காக இங்கிலீஷுங்கிறது பின்தள்ளப்பட்டுரும். நாம இத்தனை வருஷமாக எதன் மூலமாக பயன்பெற்றோமோ, எந்த மொழியின் மூலமாக கொஞ்சம் முன்னுக்கு வந்தோமோ, உலக அளவில் கோல வச்சுற அளவுக்கு முன்னேறணுமோ, அந்த ஆங்கில மொழி பின்னுக்கு போயிடும் ஆபத்து பெரிய அளவுக்கு இருக்குது. அதுதான் இதில் இருக்கிற டேஞ்சரு. அவங்க சும்மா ஹிந்தி ஹிந்தின்லாம் வார்த்தையில பேசிட்டு போயிடுவாங்கலாம் நீங்கள் நினச்சிக்காதீங்க. அவங்களோட பிளானே வேற, ஆங்கிலம் இல்லாமல் ஆக்கணும், அந்த இடத்துல ஹிந்தி இருக்கணும், அதுதான் அவங்க பிளானு. ஆங்கிலத்தின் மூலமாக நமக்கு கிடைச்ச அறிவுங்கிறது சுத்தமாக இல்லாமல் போகணுங்கிறது தான் இந்த காவி கும்பலோட அல்டிமேட் கோலு. அதை தான் இந்திய தன்மை, இந்திய பண்பாடு, இந்திய கலாச்சாரம்னு என்னென்னமோ வார்த்தைகளை வச்சுக்கிட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டுறாங்க. உண்மையிலேயே இந்தியாவில் இருக்கிற பரந்துபட்ட ஏழை மாணவ மாணவிகள் மேலே இவங்களுக்கு அக்கறை இருந்தால், அவங்களையெல்லாம் எம்பவர் பண்ணி பார்க்கணும்னு ஆசை இருந்திருந்தா கவர்மெண்ட் ஸ்கூலை பெரிய அளவுக்கு ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்கணும். இந்த கடந்த 10 வருஷம் மோடி ஆட்சியில் 10% கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்ட்ரென்தன் ஆயிருக்குதா? அப்படி ஆயிருந்தாலும் அது மாநில அரசுகளால் தான் நடந்திருக்கும். ஏதோ மாநில அரசுகள்னு ஒன்று இருக்க போய் அவங்க ஏதோ சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு சில விஷயங்களை செய்ய போய் இன்னும் கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் இழுத்துக்கோ பிடிச்சிக்கோன்னு அப்படி தத்தளிச்சுக்கிட்டு கிடக்குது. இவங்களுக்கெல்லாம் அது மேலேயெல்லாம் எந்த அக்கறையும் கிடையாது. இவங்களுக்கு இவங்க நினைச்சதை செய்யணும், நம்மளை பின்னாடி இழுத்துக்கிட்டு போகணும், அதுதான் இவங்களோட அல்டிமேட் கோலு. அதுக்கு என்னென்னமோ சொல்கிறாங்க, அது வந்தால் நாடு வல்லரசாயிரும், இது வந்தால் நாடு வல்லரசாயிரும்னு உருட்டு உருட்டுன்னு உருட்டுறாங்க. அவ்வளவுதான். இந்த பித்தலாட்டத்தை தான் நாம் புரிஞ்சுக்கணும். மற்றபடி மாநில அரசாலையெல்லாம் ரொம்ப நாளைக்கு இந்த NEP எதிர்த்து சண்டையெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா இது முழுக்க முழுக்க பணம் சம்பந்தப்பட்ட விஷயம். ஆயிரக்கணக்கான கோடிகளை அவங்க தரமாட்டேன்னு கோல் பண்ணி வச்சா மாநில அரசால் எவ்வளோ நாளைக்கு சமாளிக்க முடியும்? ரொம்ப சீக்கிரம் தமிழ்நாடு அரசெல்லாம் அவங்க சொல்கிறத கேட்டு தான் ஆகணும், சரண்டர் ஆகி தான் ஆகணும். ஏதோ அவங்களால முடிஞ்ச வரைக்கும் தம் கட்டி பார்க்குறாங்க, அவ்வளவுதான். இன்ஃபேக்ட் தமிழ்நாடு அரசு இந்த NEP எதிர்ப்பின் மூலமாக நமக்கு தான் மெசேஜை கன்வே பண்ணுது. அவங்க இப்படிதாப்பா குடியை கெடுக்கிறதுக்கு உண்டான வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, நீங்கள் ரொம்ப உஷாராக இருக்கணும், உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தான் பார்த்துக்கணும், நீங்கள் தான் அறிவுபூர்வமாக சிந்திச்சு உங்களுக்கு ஆப்பு வரும்போது அதிலிருந்து தப்பிக்க பார்க்கணும் அப்படிங்கிற மெசேஜை தமிழ்நாடு கவர்மெண்ட் நமக்கு சொல்கிறதா தான் நாம் இதிலிருந்து புரிஞ்சுக்கணும். திரும்பவும் சொல்கிறேன், ரொம்ப நாளைக்கெல்லாம் மாநில அரசால் NEP எதிர்த்தெல்லாம் போராடிட்டு இருக்க முடியாது. ரொம்ப சீக்கிரம் இவங்க சரண்டர் ஆகி தான் ஆகணும். அப்படித்தான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.